ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓதிமலை ஆண்டவரை பற்றி இன்றைக்கி பார்க்கலாங்க. அது மாதிரி தல வரலாறு என்னங்கிறது ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. பிரம்மதேவன் ஒரு முறை சிவபெருமானை தரிசனம் செய்வதற்காக கைலாயத்திற்கு சென்றார். வழியில் இருக்கும் விநாயகரை மட்டும் தரிசனம் செய்துவிட்டு முருகப்பெருமானை வணங்கிக்காமலேயே சென்று விட்டார். பிரம்மதேவனை விட்டு விடுவாரா முருகர்? பிரம்மாவை அழைத்து அழைத்து பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் கேட்டார். வகையாக மாட்டிக்கொண்டார் பிரம்மதேவர். பிரம்மாவிற்கு பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் தெரியவில்லை. பிரணவ மந்திரத்திற்கு விளக்கம் தெரியாத நீ படைக்கும் தொழிலை செய்யக்கூடாது என்று கூறிய முருகப்பெருமான் பிரம்மாவை சிறையில் அடைத்துவிட்டு படைக்கும் தொழிலை முருகப்பெருமானை ஏற்றுக்கொண்டார். முருகப்பெருமான் இந்த படைப்பு ஆதி பிரம்ம சொரூபம் என்று அழைக்கப்பட்டது. முருகப்பெருமானால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் பூமியில் புண்ணிய ஆத்மாக்களாகவே பிறப்பு எடுத்தது. இதனால் அவர்களுக்கு இறப்பு இல்லாமல் பூமியில் பாரம் தாங்க முடியவில்லை. பூமாதேவி தவித்து போய்விட்டாள். இதனால் படைப்பு தொழிலை முருகப்பெருமானிடமிருந்து திரும்ப பெற்று பிரம்மாவிடம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பூமாதேவி சிவபெருமானிடம் வைத்தார்கள். பூமாதேவியின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் முருகப்பெருமானிடம் சென்று பிரம்மாவை விடுவித்து அவருக்கே படைக்கும் தொழிலை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். சுவாமி மலையில் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் விளக்கத்தை சொன்ன முருகப்பெருமான் இத்தலத்தில் வேத ஆகம விதிகளை சிவபெருமானுக்கு உபதேசம் செய்ததால் இத்தலம் ஓதிமலை என்ற பெயரை பெற்றதாக கூறுகிறது வரலாறு. இந்த சம்பவத்திற்கு பின்பு பிரம்மாவிற்கும் பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கூறி சிறையில் இருந்து விடுவித்து படைக்கும் தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைத்தார் முருகப்பெருமான். போகர் சித்தர் ஒரு முறை பழனி முருகரை தரிசிப்பதற்காக இந்த வழியில் வந்தார். அப்போது அவருக்கு பழனிக்கு செல்ல சரியான பாதை தெரியவில்லை. வழியில் இத்தலத்தில் முருகப்பெருமானை நினைத்து தவம் இருந்தார். அப்போது இத்தலத்தில் உள்ள 5 தலை முருகப்பெருமான் ஒரு தலை முருகனாக மாறி போகர் சித்தருக்கு பழனி மலைக்கு வழியை காட்டினார். ஒருமுகமாக அவதாரம் எடுத்த முருகப்பெருமான் இத்தலத்தில் இருந்து சற்று தூரத்தில் உள்ள குமாரபாளையம் நாகநாதேஸ்வரர் கோயிலில் ஒரு முகத்துடன் காட்சி தருகிறார். ஆறுமுக அவதாரத்தில் இருக்கும் முருகப்பெருமான் தன் உருவத்தை ஒரு முகத்துடன் மாற்றி போகருக்கு வழிகாட்ட சென்றதால் ஓதிமலையில் 5 முகத்துடன் இருக்கின்றார் என்றும் மீதமுள்ள ஒரு முகத்தோடு குமாரபாளையத்தில் இருக்கின்றார் என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. எந்த ஒரு தொழிலையும் புதிதாக தொடங்குவதற்கு முன்னர் முருகனிடம் பூ வைத்து உத்தரவு கேட்டு அதன் பின்பே தொடங்குவார்கள். இது தொழிலுக்கு மட்டுமல்ல, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்தாலும் இந்த முருகப்பெருமானிடம் வரத்தை கேட்டு விடுவித்துதான் தங்கள் வீட்டில் நல்ல காரியங்களை தொடங்குகின்றனர் இந்த ஊர் மக்கள். கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றாலும் இந்த முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளலாம். புளியம்பட்டியிலேருந்து உங்களுக்கு இரும்பு வரைக்கும் பஸ் இருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் போகிற பஸ் எல்லாமே இரும்புற வழியாக தான் போகுங்க. இரும்புறையில் இறங்கிக்கலாங்க. அங்கேருந்து 1.5 கிலோமீட்டருங்க. அங்கே ஆட்டோ நிற்கும், ஆட்டோவில் கூட நீங்கள் போய்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Thank you.